எந்த விதமான கூட்டலோ குறைத்தலோ வந்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி தூய்மையான உள்ளத்தோடு பாடுபடக்கூடிய அனைத்து ஆண்கள் பெண்கள் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்ற அருள் உண்டாவதாக என்று கூறி பிரார்த்தித்தவனாக இஷா தொழுகை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய இல்லத்திலே அவனை பற்றி பேசுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்ன சாயக்கும் லஷத்தா, மனிதர்களே உங்களுடைய முயற்சி பலவாறாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். மனுஷனுக்கு விடிஞ்செலும்புனா காலையிலேருந்து ராவைக்கு தூங்க போகும் வரைக்கும் இந்த உலகத்தை பற்றிய, இந்த உலகத்துடைய தேடலுக்கான, இந்த உலகத்தில் எதை சம்பாதிக்கிற, எதை குமிக்கிற, எதை சேர்த்து வைக்கிறன்ற யோசனையும் அதே சிந்தனையும் அதே மாதிரி தான் காலம் கழியுது. மறுமைக்கான சிந்தனை, மறுமைக்கான சேமிப்பு. நாம் இந்த உலகத்தை விட்டு மரணிச்சோம்டா நாம் அல்லாஹ்கிட்ட எதை கொண்டுட்டு போகிறோம், எதை பதிய கொண்டு போகிறோம் என்று நினைக்கிற வீதம் குறைவாக இருக்குது. இப்போ குர்ஆன் என்னை பொறுத்த வரைக்கும் குர்ஆன் சுன்னாவுக்காக பாடுபட்ட எத்தனை ஊர்களுக்கு நான் ஹுத்பாக்களுக்கு பயான்களுக்கு போகிறேன். இந்த ஆரம்ப காலங்களில் இருந்த அந்த மக்களுடைய ஒத்துழைப்பு, மக்கள் அதுக்காக தியாகம் செஞ்ச நேர காலம், அதெல்லாம் இப்போ கம்ப்ளீட்டாக இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஒரு ஊர் எடுத்துக்கிட்டால் அந்த குர்ஆன் சுன்னா பள்ளிவாசலில் அந்த ஊரில் குர்ஆன் சுன்னா பள்ளி, குர்ஆன் சுன்னா எப்படி உருவாக்கப்பட்டுச்சு, அந்த மூதாதையர்களுக்காக என்ன தியாகங்கள் செஞ்சாங்கன்னு சமகாலத்தில் வாழக்கூடிய எந்த வாலிபர்களுக்கும் தெரியாது. என்ன நடந்து இந்த பள்ளி கட்டியிருக்காங்க, என்ன தியாகம் செஞ்சு இந்த பள்ளியை கட்டியிருக்காங்க என்று எதுவுமே தெரியாது. அவங்க வாரங்க வாராங்க போகிறாங்க, தொழுவுறாங்க போகிறாங்க வாராங்க, நினச்ச மாதிரி வராங்க, நினச்ச மாதிரி போகிறாங்க. இந்த உலகத்துடைய காரியங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நாம் மறுமைக்கான காரியத்துக்கு குத்தியம் கொடுக்குறோம் இல்லை. இப்போ உலகத்துடைய காரியம் மறுமைக்குடைய காரியம் என்று வேறு யாருன்னு பிரிக்கிறதுக்கு இல்லை. ஒரு மனுஷன் தன்னை குடும்ப வாழ்க்கைக்கு, தன்னை மனைவிக்கு, தன்னை பிள்ளைக்கு, தன்னை குடும்பத்துக்கு செய்கிற கடமைகளை சீராக செஞ்சுக்கிட்டு அதை செஞ்சாலும் மறுமைக்குரிய கூலி அல்லாஹ் தஆலா வரவு வைப்பான். ஆனால் அதுக்கு நேரத்தை கூட கொடுக்குறோம், அல்லாத விஷயங்களுக்கு நேரத்தை நாம் குறைய கொடுக்குறோம். அதுதான் கவலைக்குரிய விஷயம். இப்போ உதாரணமாக இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும், இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால், இந்த பள்ளிக்கு ஜும்மாவுக்கு வரக்கூடிய சனம், இந்த ஜும்மாவுக்கு வரக்கூடிய சனங்களில் நாலில் ஒன்று வந்தால் கூட இஷா தொழுகைக்கு மக்கள் நிறைய பேர் வருவாங்க, வரணும், வந்து ஆகணும். சுபு தொழுகைக்கும் அப்படி வருவாங்க, வந்து ஆகணும். அப்படி வரலண்டா அந்த ஊரில் ஒரு செழிப்பு மார்க்க ரீதியாக இல்லைன்றான் அதுக்கு அர்த்தம். பள்ளிவாசல்ன்றது சும்மா விஷயம் கிடையாது. ஒரு பள்ளிவாசல் ஒரு ஊரை அடையாளப்படுத்துறதுக்கான இடம். ஒரு பள்ளியில் எந்த அளவுக்கு வணக்கம் இருக்குதோ, சுன்னத்தான வணக்கங்கள் நிறைவேற்றப்படும், அந்த அளவுக்கு அந்தந்த ஊரில் உள்ள ஊடுகள்லையும் வணக்கங்கள் இருக்கும். பள்ளியில் வணக்கம் இல்லைண்டா வீட்லையும் வணக்கம் இருக்காது. பள்ளியில் சண்டை இருக்குமெண்டா வீட்லையும் சண்டை இருக்கும். பள்ளி சுத்தம் இல்லை, பள்ளியை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை, பள்ளிக்கு செலவழிக்க தயாராக இல்லைன்னு இருந்தால் வீடுகளுக்கும் வீடும் சுத்தமாக இருக்காது. ஏனெண்டா அந்த ஊரை அடையாளம் படுத்துறது பள்ளிவாசலும் ஒரு பாடசாலையும் தான் ஒரு ஊரை.
அந்த பாடசாலை டிசிப்ளினான பாடசாலையாக இருந்து நல்ல அறிவு மாதிரி கல்விகள் அங்கே உருவாக்கப்படும் இருந்தால் நல்ல பாடசாலையோட பெனிஃபிட்ஸ், வருஷ கடைசியுடைய அந்த லாபம் நல்லா இருக்குமென்ற ஒரு பாடசாலைக்கு அறுவடை அந்த ஊரில் நிறைய அறிவாளிகள், சிந்தனையாளர்கள், படித்தவங்க இருப்பாங்கன்ற அர்த்தம். பாடசாலையுடைய ரிசல்ட் மோசம்னு சொன்னால் அந்த ஊரில் படித்தாக்கள் படிப்பு வீதம் குறைவுன்ற அர்த்தம். இது அடையாளங்க. ஒரு ஊருடைய இரண்டு கண்கள் தான் பள்ளிவாசலும் பாடசாலை. பள்ளிவாசலை வச்சு தான் முடிவு செய்கிற அந்த ஊரில் எப்படி எல்லா விஷயமும் நடக்குதுன்னு. இப்போ பொதுவாக இப்போ குர்ஆன் சொன்னால் பள்ளிவாசல் எடுத்துக்கிட்டால் நான் போகிற இடங்களில் கண்ட விஷயம், ஜும்மாவுக்கு கூட நிறைய பேர் வார கிடையாது. வந்தாலும் நேரத்தோட வார கிடையாது. நேரத்தோட வந்தால் கூட வாராக்கள் நேரத்தில் படுத்தெலும்புறாங்க. எங்கே இருக்கு தூண் இருக்கு, எங்கே ஃபேன் இருக்கு, எங்கே சுவர் இருக்கு, எங்கே சாயிர இருக்கு என்று சொல்லி இப்படி அதுக்கு அந்த ஜும்மாவுடைய டேர்ன் டோட்டலாக மாறுது நம்மளோட சமூகத்தை பொறுத்த வரைக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்ட நல்லடியார்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, உங்களை ஜும்மாவுக்காக வேண்டிய தொழுகைக்காக அழைக்கப்பட்டா ஃபஸ்அவு, விரைந்து செல்லுங்கள், இலா திக்ரில்லா, எதுக்கு? அல்லாஹ்வை நினைவு கூர்றது. ஜும்மாக்கு வாரன்றது அல்லாஹ்வுக்கு நினைவு கூர்றதுக்கு. அப்போ தொழுகை ஒரு வகையான நினைவு கூறல், மற்றது ஹுத்துபா பிரசங்கம் பண்ணுறது ஒரு வகையான நினைவு கூறல். ஒரு காலம் இருந்துச்சு, நாங்கள் எங்கட ஊர்லேயும் சரி வேறு இடங்கள்லையும் சரி நான் கண்ட ஒரு உண்மையான ஒரு விஷயம், அவங்களுக்கு மார்க்கமெல்லாம் தெரியாது. பழைய ஆட்களுக்கு மார்க்கமெல்லாம் பெருசாக தெரியாது, வயசில் மூத்த ஆட்களுக்கு. ஒரு விவசாயம் செய்கிற ஊர், இப்போ எங்களோட ஊரை பொறுத்த வரைக்கும் விவசாயம் செய்கிற ஊர், கடலுக்கு போகிற ஊர், கடலுக்கு தான் பிரதானமான தொழில், கடலுக்கு போகிற விவசாயம் தான் முக்கியம், காட்டு தொழில். என்ன செய்வாங்கண்டா, ஜும்மா முடிச்சிட்டு கொத்துபா முடிச்சிட்டு பின்னேறம் மாட்டு வண்டியில் கட்டிட்டு, நான் சொல்கிற கடை ஒரு 50 வருஷத்துக்கு முந்தைய கதை, மாட்டு வண்டியில் கட்டிக்கிட்டு ஒரு கிழமைக்குரிய உணவுகளை தயார் பண்ணிக்கிட்டு காட்டுக்கு தொழிலுக்கு போனாங்கண்டா, காட்டில் வயல் பணி சேலை செஞ்சு போட்டு வியாழக்கிழமை காலத்தால் ஊருக்கு இருக்கிற பயிர்களை அறுவடை செஞ்சுட்டு வருவாங்க. வந்து வியாழக்கிழமை சந்தைப்படுத்தி வியாபாரம் பண்ணி காசு எடுத்து பின்னர் அடுத்த கிழமை ஜும்மாக்கு போகிறதுக்குரிய ஏற்பாட்டுக்குரிய சாமான்லாம் கட்டி போட்டு வெள்ளிக்கிழமை காலத்தால் 10 மணிக்குள்ளே குளிச்சுட்டு முடிக்கிட்டு இருக்கிற வெள்ளை உடுப்பை உடுத்துட்டு தலைப்பாக சின்னதோ சின்னது இல்லையோ தலையோட வெள்ளை துண்டை சுற்றிக்கிட்டு பள்ளிக்குள்ள ஆக்கள் வந்துடும் நேரத்தோட. இது நாங்கள் ஆரம்பத்தில் கால கண்ட உண்மையான விஷயம். இன்றைக்கு குர்ஆன் ஹதீஸ் எல்லாருக்கும் தெரியும். கரைச்சி குடிச்சு தலைகீழாக இமாம்களோட சண்டை பிடிக்கிற அளவுக்கு கருத்து வேறுபாட்டு. ஆனால் பள்ளிக்கு சும்மா வர்றதுக்கு டைம் இல்லை அவங்களுக்கு, நேரத்தில் வர்றதுக்கு. இப்போ குர்ஆன் என்ன சொல்லுது? ஜும்மாக்கு வாங்க, அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டுறதுக்கு வாங்கன்னு சொல்லுது. ஏன்னா மனுஷன் மறந்து போய்க்கிற நேரத்தில் அல்லாஹ் ஞாபகம் ஊட்டுறது, கிழமைக்கு ஒருக்கா ஞாபகம் ஊட்டுறது. இப்படியெல்லாம் பயம் நபியோட காலத்தில் நடக்கலை. ஒவ்வொரு நாள் இஷா தொழுகை போகிற உட்காந்துருந்துக்கிட்டு புத்தாக்கரா செஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ பண்ணிக்கிட்டெல்லாம் நபியுடைய காலத்தில் யாருமே செய்யல. நல்லா தெரியும் உங்களுக்கு. ஜும்மா முக்கியமானது. கிழமையில் ஒரு நாள் மக்களோட உள்ளங்களுக்கு நல்ல விஷயங்களை ரசூலுல்லாஹ் போடுவாங்க. இமாமா தொழுகை நடத்துவாங்க. அப்பப்போ அப்பப்போ தேவைப்பட்ட விஷயங்களை சட்டங்களை சொல்லுவாங்க மக்களுக்கு. மார்க்கம் 23 வருஷ காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மதரசா, ரசூலுல்லாஹோட மதரசா எத்தனை வருஷம்? 23 வருஷ காலம். இன்றைக்கி குர்ஆன் மதரசா, கிதாப் மதரசாவில் போய் ஓதிட்டு வர மௌலவிமார் எல்லாரும் 7 வருஷத்துக்குள்ளே என்னத்தை படிச்சுட்டு வராங்க? நான் கேட்கேன். 7 வருஷத்துக்குள்ளே அவங்க ரசூலுல்லாஹோட குர்ஆனோ சுன்னாவை நிறைய படிக்கிற கிடையாது. ஏதோ சில விஷயங்களை மொழியை படிக்கிறதுக்கே 3 வருஷத்தை செலவழிப்பாங்க. இலக்கண இலக்கியம் சம்பந்தமாக படிக்க 2.5 வருஷம் 3 வருஷம் அதுக்கு செலவழிச்சிருவாங்க. மறாங்கல்ல குர்ஆன் ஹதீஸு, அதே போல் தாரீக வரலாறு, ஃபிக்கு சட்டம், இதை கொஞ்சம் கொஞ்சம் தான் படிச்சுட்டு வருவாங்க. வந்தாங்கண்டா அவங்களுக்கு வந்து இங்கே அதை சொல்கிறதுக்கும் நேரமும் இல்லை, மக்களுக்கு அது தேவையும் இல்லை. அப்படித்தான் நம்மளோட சமூகம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஓமா இல்லையா? அப்போ அவங்களோட காலத்தில் அவங்க நபி அவங்க 23 வருஷ காலம் நடத்துகிற சஹாபாக்களை மதரசா அப்பப்போ குர்ஆன் இறங்கும், குர்ஆனுக்கு ஏற்ற ஹதீஸுகள் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. 23 வருஷம் படித்து கொடுத்தாங்க. 23 வருஷம் படித்து கொடுத்த ரசூலுல்லாவுடைய அந்த சஹாபாக்களுக்கு கூட மார்க்கத்தில் எல்லாருக்கும் எல்லாமே தெரியல. அதுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சம்பவம் ஒன்று ஆதாரம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்படிதான் ஹலீஃபாவாக இருக்கிற நேரம் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாராங்க. வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் உள்ளே வரலாமான்னு கேட்குறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்படி கொஞ்சம் வேலையாக இருக்கிறாங்க, அதுக்கு அவ்வளோ கணக்கெடுக்கலை. அலைக்கும் சலாம் போட்டு இருந்துட்டாங்க. அவர் 3 தடவை காசெல்லாம் சொல்லி பார்க்கறாரு, அனுமதி கேட்குறாரு. உமர்கிட்ட இருந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. அவர் போயிட்டார். அவர் போனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வேலையை முடிச்சு போட்டு இப்போ வாரத்துக்கு சலாம் சொல்லி அனுமதி கேட்டவர் எங்கன்னு கேட்குறாங்க. அவர் போயிட்டாரு என்ன சஹாபாக்கள் சொல்கிறாங்க. அது எப்படி அவர் போகலாம், என்னட்ட கேட்காம நான் அனுமதி கொடுக்காம அவரை கொஞ்சம் வர சொல்லுங்க என்னன்னா அவர் வாராரு. அபு முசா அல் அஷ்அரி வராங்க. வந்து கேட்டோன்னே ஏன் நீங்கள் போனீங்க? இல்லை, நபி அவங்க எங்களுக்கு இப்படி தான் வழிகாட்டியிருக்காங்க. சலான் சொல்லுங்க, 3 தரக்கு அனுமதி கேளுங்க, சலான் சொல்லுங்க, அனுமதி சொல்லப்படலாம் நீங்கள் திரும்பிருங்க நபி அவங்க சொல்லியிருக்காங்க. நான் அதை மாதிரி செஞ்சிடன்றார் அவர். அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் இந்த செய்திக்கு ஆதாரத்தை கொண்டு வரணும், இல்லாட்டி நான் நம்ப மாட்டேன், கடுமையாக தண்டிப்பேன்றார். அப்போ அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழுதிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிற சரிதான், அல்லாஹ்வோட தூதர் அப்படி தான் எங்களுக்கு சொன்னாங்கன்னு. அப்போ உமர் கைசத்தப்படுறாரு, பாருங்களேன் இந்த விஷயம் நமக்கு தெரியாமல் போச்சு. அந்த நாளில் அந்த காலத்தில் ரசூலுல்லாஹ் இருக்கிற நேரம் நாங்கள் வியாபாரம் அது இதுன்னு சொல்லி திரிஞ்சிக்கிட்டு இருந்தோம், அதால் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் போச்சுன்னு சொல்கிறாங்க. யார் சொல்கிறா மார்க்க விஷயம்? ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் இருந்த ஒரு சஹாபி ஒரு சலான் சொல்லி அனுமதி கேட்குற விஷயம் உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. காரணம் அவங்க அந்த நேரம் அந்த விஷயங்கள் சொன்னதை இருக்கல.
அப்போ 23 வருட கால மதரசா பாடம் ரசூலுல்லாஹ் படிப்பிச்சு கூட கூட இந்த சஹாபாக்களுக்கு ஒரு விஷயத்தை சரியாக கிடைக்கல, சரியாக படிக்க கிடைக்கலண்டா 24 மணி நேரம் துனியா ஹாலே உளுந்து கிடந்து பூந்து கிடக்கிற நமக்கு நம்மளோட வாழ்க்கையில் நாம் என்னத்தை படிக்க போகிறோம்? நாங்கள் என்னத்தை படித்து எப்படி அல்லாஹ் கிட்ட தப்ப போகிறோம்? அப்போ கிழமையில் ஒரு நாள் ஒரு விஷயத்தில் ஜும்மாவில் ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்கான பயிற்சியாக களமாக தான் அல்லாஹ் தஆலா வெள்ளிக்கிழமையை தந்திருக்கிறான். அப்போ ஜும்மாவுக்கு நாங்கள் வார விஷயம் ரொம்ப வீக்காக இருக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதை திக்ர் இல்லான்னு வருது, அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டுறது. ஜும்மான்றது டோட்டல் அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டுறது, தொழுகையோட மட்டுமில்லை பேச்சோட. அந்த அந்த அல்லாஹ் திக்கரை மறக்கடிக்க செய்கிறதுக்கு ஷைத்தான் சகல வேலையும் செய்வான். ஷைத்தான் சகல வேலையும் செய்வான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஜும்மாவுக்கு மிம்பரில் பாங்கு செல்லப்பட்டால் இமிமா மிம்பர் ஏறும் வரைக்கும், மிம்பாருக்கு ஏறும் வரும் வரைக்கும் வெள்ளிக்கிழமையில மலக்குமார் வந்து வாசலில் பதிவு பட்டியல் போடுறாங்க, நம்மளோட பேரை, வந்தவர் வந்தவர் என்ன செஞ்சு. அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், ஏற்கனவே தெரிஞ்ச ஹதீஸ் தான். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, முதல்ல வாரவருக்கு ஒட்டகம், மரா கொடுத்தவருக்கு ஆடு மாடு, அதுக்கு பிறகு ஆடு, அதுக்கு பிறகு கோழி, அதுக்கு முட்டை, இது அல்லாட பாதையில் கொடுத்த நன்மையை பெறுறாருன்னு சொல்லி போய். அதுக்கு பிறகு மிம்பரில் இமாம் ஏறிட்டாரா இருந்தால் அவங்க அந்த பதிவை மூடிட்டு பள்ளிக்குள்ள மேலே வந்துடுறாங்க. மிம்பர் ஹுத்துபாவை கேட்க அவங்க வந்துடுறாங்க ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இப்போ சில பள்ளிகளில் நான் ஹுத்துபாவுக்கு போனேன்டா ஏறக்கூட 15 பேர் 20 பேர் தான் தௌஹீத் பள்ளி வாசலில். அதுக்கு பிறகு தான் ஆட்கள் வருகிறது. அவங்க வந்து அவங்க எந்த பதிவும் இல்லாமல் போகிறாங்க. எத்தனை வருஷத்துக்கு இப்படி செய்கிறாங்க? அவங்களோட மனசில் இருக்கிற பதிவெல்லாம், நான் பள்ளிக்கு வந்துட்டேன் தானே, நான் தொலை வந்துட்டேன் தானே, பதிவு செஞ்சுட்டேன் தானே, இம்பாசிபிள். மறுமையில் எத்தனை காலத்துக்கு போகிறோம் நீங்கள் நாம் வந்தாலும் நம்மளோட கையில் அல்லாஹ் தஆலா நம்மளோட கிதாபை நம்மக்கிட்ட தருவான். இந்த பட்டோலை வரும். எந்த பட்டோலை? நம்மளோட வெள்ளிக்கிழமை பட்டோலை நம்மளோட கைக்கு வரும். இக்ரா கிதாபக், உன்னுடைய கிதாபை உன்னுடைய டைரியை நீயே படிச்சுப்பார். கஃபாபினிஸ் நஃப்ஸுகள் யோம், இந்த நாளே நாங்கள் ஒரு அநியாயம் செய்ய மாட்டோம்ன்றான் அல்லாஹ். அப்போ நாம் செஞ்சது நாம் வந்தது தான் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும். வரலன்னொன்னா கை சேதப்படுவோம். அட துனியாவில் இருக்கக்குள்ள எத்தனை வருஷம் ஜும்மாவுக்கு போனேன்னா, அப்போ ஏன் நாம் அல்லாஹ் சொன்ன பதிகிற தரத்தில் அது இல்லை, நம்மளோட வருகை இல்லை, ஏன் நமக்கு அதை கொடுக்க முடியாமல் இருக்கு? அந்த டைமை கிழமையில் ஒரு நாள் 24 மணித்தியாலத்தில் கூட ஒரு அரை மணித்தியாலம் மிஞ்சி போனால் 40 நிமிஷம் குத்துபா பிரசங்கம் வித் தொழுகை, அதுக்கு கொடுக்க எங்களுக்கு நேரம் இல்லைண்டா. இங்கே உள்ளாக்களை நான் பேசல, நான் டோட்டலாக இந்த முஸ்லீம் சமுதாயத்துடைய நிலைமையை பேசுகிறேன். எந்த பள்ளிக்கு போனாலும் இதுதான் ஹாலாத். அப்போ அந்த அல்லாட மார்க்கத்துக்கு டைமை கொடுக்க நமக்கு நேரம் இல்லைண்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தெரியாம போன மாதிரி நமக்கு எத்தனை விஷயங்கள் தெரியாம போகுது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப எத்தனை வருஷம் இருந்து அல்லாஹ் கிட்ட நாம் அந்த பதிவு இல்லாமல் நாங்கள் மௌத்தாப்போம். அதுக்காகத்தான் இந்த அல்லாவன் திக்ரு செய்கிற நினைவு கூறுற விஷயத்தை நம்மளை மறக்கடிக்கிறதுக்கு ஷைத்தான் கட்டாயம் வருவான். எப்படியெல்லாம் வருவான் தெரியுமா? கடைசி வரைக்கும் பள்ளிக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறதுக்கு எதையாவது ஒரு வேலையை அவன் தந்துக்கிட்டே இருப்பான். வெள்ளிக்கிழமையில காலையில் இப்போ எங்கட ஊர்ல எல்லாம் இங்கே எல்லாம் அப்படி தெரியாது. எங்கட ஊர்ல எல்லாம் வெள்ளிக்கிழமை டோட்டலி லீவு நாள். வெள்ளிக்கிழமை லீவு நாள், காலையில் கடை அடைக்கிற, அடைச்சா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை காலை தான் கடை திறக்கிற. ஒரு பெரும்பான்மையாக முஸ்லீம்களை கட்டியாக கொண்ட ஊர். ஆனால் அதுக்காக ஜும்மாக்கு போகிறதுக்காக தான் வெள்ளிக்கிழமை கடை அடைக்கிறது. ஆனால் என்னம்மா செய்வானுவள், வியாழக்கிழமை ராவு 2 மணி வரைக்கும் சுற்றுவானுவள் ராவைக்கு. வியாழக்கிழமை ராவு 12, 1 மணி, 2 மணி வரைக்கும் திரிஞ்சு போட்டு நாளைக்கு லீவு நாள் தானேன்னு போட்டு படுத்து சுற்றி போட்டு காலையில் படுத்தானேன்னா முடிஞ்சுக்காது. அவன் எழும்புவான் 10 மணிக்கு 10:30 மணிக்கு. ஏன்னாடா கண் இருக்கலுவா, இந்த கண் மனுஷன் நம்மளோட அவயவங்கள் இரும்பாலான சாமான் இல்லை. அது அதுக்குரிய அந்த கடமை அந்த ஹக்கை நாம் நிறைவேற்றாட்டி அது அதில் வேலையை எடுத்துரும். கண்ணுக்கு நாம் டைமு கொடுக்க தூங்கலைன்னா அது அப்புறம் அடுத்த டைமில் படுத்தா எடுத்துரும். சுபாக்கிழமை எழுப்ப கூடாது. அதுக்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய லைஃப் ஸ்டைல் படுக்கிற ஸ்டைல் எப்படி, மகரிப் புறம் சாப்பிடுவாங்க, இஷாவுக்கு புறம் படுத்துருவாங்க. அப்போ தான் சுப கிளம்ப நேரமாக இருக்கும். அதால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இரவேல இஷாவுக்கு பிறகு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிறது ரசூலுல்லாஹ் விரும்ப மாட்டாங்க, தடுத்தாங்க. காரணம் என்னென்னா, சுபுவுக்கு எழும்புறது அது விட்டஞ்சலாக இருக்குமன்றாங்க. காரணத்தோடு சொல்கிறாங்க. எந்த சயின்ஸும் படிக்கலை நபி அவங்க. எப்படி சொல்கிறாங்க, ஏன்னா இயல்பு மனுஷன் உடல் ஓய்வு அடையுமெண்டா திருப்பி டயர்டாகுமெண்டா அதுக்குரிய ஓய்வு அது கேட்கும். கேட்டால் கண்ணுக்குரிய ஓய்வை கேட்டால் கொடுத்துரும். அப்போ என்ன நடக்கும்? அப்படியும் இல்லாட்டி அதிகாலையில் எழும்புவானண்டா, வியாழக்கிழமை ராவெல்லாம் சுற்றி போட்டு சுபோவுக்கு வெள்ளிக்கிழமை சுபோவுக்கு பள்ளிக்கு போகணுமென்று ஒருத்தன் வருவானண்டா, அவனுக்கு சரியான தூக்கம் இருக்காது. அவன் பகலெல்லாம் அலைஞ்சிட்டு ஜும்மாக்கு சரியாக குளிச்சுட்டு பள்ளிக்கு வந்து ஃபேனுக்கு இருப்பான், படுத்துருவான். படுத்தானண்டா ஷைத்தான்ட டார்கெட் என்ன? ஒன்று ஜும்மாவுக்கு பிந்தி வர வைக்கணும், இல்லாட்டி வந்தால் கேட்காம ஆக்கணும். இந்த திக்ரு அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை மறக்கடிக்கிறது. அதால நபியுடைய காலத்தில் நடந்த சம்பவங்கள் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, தெளிவாக சொல்கிறாங்க. யார் ஒருவர் ஜும்மாவுக்கு ஒது செஞ்சு வீட்டில் இருந்து ஒது எடுத்துட்டு பள்ளிக்கு வராரோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்படுகிறது, ஒரு அடுத்த எட்டுக்கு ஒரு பாவம் அளிக்கப்படுகிறது, அடுத்த எட்டுக்கு ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. ஜும்மாக்கு தான், மற்ற தொழுகைக்கு இல்லை, ஜும்மாவுக்கு உத்தரவாதம் தராங்க. வீட்டிலிருந்து ஒது எடுத்துட்டு வர சொல்கிறாங்க. அது ஏன் அதை சொல்லணும்னு நாம யோசிச்சு பார்த்தா இன்றைக்கு நம்ம எல்லாரும் ஒரே நேரத்தில் பள்ளிக்கு வந்தால் ஒது எடுக்கிறதுலேயும் டிலே ஆகும். வீட்டில் இருந்துட்டு ஒது எடுத்துட்டு வர்றது பள்ளி தண்ணியை பாதுகாக்கப்படும், பள்ளி கரண்ட் பில் பாதுகாக்கப்படும், பள்ளியில் பிரச்சனை, பள்ளியில் தண்ணி ஏற்பாடு செய்கிறது வெளியூர்காரனுக்கு, எங்கே ஒன்று வர்றதுக்கு தான் பள்ளியில் தண்ணி ஏற்பாடு. ஊர்க்காராக்கள் அவங்களோட வீட்டிலேருந்து ஒது எடுத்துட்டு வரணும். அதான் மார்க்கம் சொல்லுது அந்த விஷயத்தில். அப்போ ஜும்மாவுக்கு ஒரே நேரத்தில் இந்த ஊரில் இருக்கக்கூடிய 2000 பேர் வந்து ஒரே டைமுக்கு 12 மணிக்கு வருவாங்கண்டா, அவ்வளோ பேர் ஒது எடுத்துட்டு பள்ளிக்குள்ளே வரதுக்கு 12:40 ஆகும். ஓமா இல்லையா? அவன் ஜும்மாவை கேட்குற அந்த கன்சன்ட்ரேஷன் என்ன செய்யும்? அந்த திக்ர் இல்லை, அல்லாஹ்வோட நினைப்பு இல்லாமல் போயிடும். அப்போ ஷைத்தான் அப்படி ஒரு வரப்படாதுக்காக ரசூலுல்லாஹ் பொதுவாக நமக்கு மென்ஷன் பண்ணுறாங்க.
அதே போல சகோதரர்களே, ஏன் நடந்து வரணும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கண்டா, நடந்து வாரன்றது நன்மைக்காக மட்டுமில்லை. நடக்க போக வலிக்கிட்டோம்னா நாம் டோட்டலாக யோசிப்போம், ஓ 12க்கு வலிக்கிட்டு நடந்து போனோம்னா 12:30க்கு பள்ளிக்கு போயிடாது, நாம் நேரத்தில் போகணும். ஏண்டா வீட்டிலிருந்து நேரத்தோட தயாராகிறதுக்கான ஒரு சிக்னலை ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸில் நமக்கு தாராங்க. நடந்து போகிறத கொண்டு நீ வீட்டை நேரத்தோட தயாராகுங்கிற சிக்னலை ரசூலுல்லாஹ் தாராங்க. அதுக்கு பிறகு அதை சொல்கிறாங்க, யார் ஒருவர் அப்படி வந்து ஒதுவத்துட்டு வந்து மக்களுக்கு மத்தியில் பிரிகையை உண்டு பண்ணாமல் ஆக்களை விலக்கிட்டு வராமல் அவருக்கு கிடைச்ச இடத்துல உட்கார்றாரோ குத்துபாவை கேட்குறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா ஒரு கிழமைக்குரிய பாவங்களை மன்னிச்சு இன்னும் ஒரு 3 நாள் கூட சேர்த்து 10 நாளுடைய பாவங்களை மன்னிச்சு அல்லாஹு தாலா அவருக்கு நன்மையை தாரான்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ கன்சன்ட்ரேஷன், மக்களை பிரிகையை உண்டாக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாங்க? ஒருத்தன் இப்படி கொத்துபா கேட்டுக்கிட்டு இருப்பான், இப்படி முதுகுல கையை வச்ச மாட்டேன் வைங்களேன், அவன் திரும்பி பார்ப்பான், அவன்கிட்ட கன்சன்ட்ரேஷன் போயிடும், அவன்கிட்ட இறை சிந்தனை போயிடும், சைத்தான் வந்துடுவாங்க அவடத்துல. அப்போ ஏன் அந்த சிந்தனை இல்லாமல் அல்லாஹ்வோட சிந்தனை வர்றதை கெடுக்கிற எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. அப்படி வந்து உட்கார்ந்து யார் ஜும்மா கேட்குறாரோ 10 நாளுடைய பாவங்களை மன்னிக்கிறதா வாக்களிக்கிறாங்க. அப்படி வந்துட்டு யார் தங்களோட அதுக்கு அங்கே கீழே பூமியில் கிடக்கிற பொடிக்கற்கள் எடுத்து விளையாடுறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா நன்மை இல்லாமல் ஆக்கிறான்றாங்க. பொடிக்கற்கள் ஏன் சொல்கிறாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் மணல் வழியில் கீழே வச்சு என்ன செய்வாங்க, சும்மா கேட்டு எவ்வளோ சிப்பி அது இதில் கிடக்கும், அதை எடுத்து கிண்டுனான்னா இங்கே கன்சன்ட்ரேஷன் போயிடும், அல்லாஹ்வோட திக்கர் போயிடும், அல்லாஹ்வோட ஞாபகப்படுத்துகிற விஷயம் போயிடும், சைத்தான் அங்கே வந்துடும் அந்த ரூட்டில். இப்போ நாம் மாப்பிள்ளை கட்டியிருக்கிறோம், இப்போ என்ன நமக்கு இல்லாமல் போகுது தெரியுமா? நாம் இப்போ யாருமே பொடிக்கல் விளையாடுறதில்ல, இப்போ கையில் ஃபோன் கொண்டுட்டு வாங்க, ஃபோனை கொண்டு வந்து வச்சு முன்னுக்கு வைக்கிறேன், சைலண்ட்டில் தான் போடுறேன். எவனாவது ஒருத்தர் நமக்கு அந்த டைமுக்கு சைத்தான் கோல் எடுப்பான், எங்கேயாவது எடுப்பான். முஸ்லீம் எடுக்காட்டி முஸ்லீம் அல்லாதவர்களோட தொடர்புள்ள வியாபாரிகள் நண்பர்கள் எடுப்பாங்க. ஏனென்றால் அவனுக்கு தெரியாதே, அந்நிய சமூகத்தில் உள்ளவனுக்கு தெரியாது பள்ளிக்குள்ள அடிப்பானா இல்லையாண்டு. எடுத்தால் லைட்டு பார்த்துருந்துச்சுன்னா சரி, அந்த லைட்டு சைலண்ட்டில் போட்டு லைட் வந்துச்சுண்டா டக்குன்னு நமக்கு இவன் கோல் எடுத்தான், ஏன் எடுத்தான், எதுக்கு எடுத்தான், அந்த யோசனை தான் இப்போ போகும். இது ஆன்சர் பண்ணுறியா இல்லையா, வீட்டில் இருந்து ஒரு கோல் வந்துட்டுனா டென்ஷன் ஆகிடும். அப்போ நம்மளோட கன்சன்ட்ரேஷன் ஜும்மாவை கேட்கக்கூடிய அந்த இறை சிந்தனை அங்கே உடைபடுகிறது. இப்படி திக்கிரில் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதுக்குரிய இல்லாமாக்கள் அவ்வளோ வேலையும் செய்தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக செய்வான். அப்போ அவர்களே, நாம் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு திக்ரு ஞாபகப்படுத்துறதுக்காக வாங்கன்னு செல்கிறாங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அணு அணுவா அணு அணுவா நன்மைகளை தாரத்துக்கு தான் நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் நாம் யாருமே இதை ஒரு பெரிய ஒரு விஷயமாகவே எடுக்கிற கிடையாது. ஜும்மாக்கு வாரத்தை, நேரத்தோட வாரத்தை வந்து அல்லாட விஷயங்களை கேட்குறத குத்துபாவில் அதான் சொன்னேன், கிழமைக்கு ஒருக்கா படிக்கிற ஒரு பப்ளிக் பாடசாலை தான் வெள்ளிக்கிழமை. நாம் இந்த வயசுக்கு நாம் எந்த ஒரு மதரசாவிலையும் போய் எதையுமே படிக்க மாட்டோம்.
மற்ற நேரங்களில் படிக்கிறதுக்குரிய எந்த நேரமும் இல்லை, டைமும் இல்லை, கேட்கவும் மாட்டோம். இப்போ கிழமையில் ஒரு நாள் ஒரு விஷயத்தை படிக்கிறேன்டா, ஒரு சப்ஜெக்டை பேசிட்ட கேட்டோம்டா, படித்தோம்டா, ஒரு 50 வயசு 40 வயசு வரைக்கும் நம்ம கேட்டால் இத்தனை ஜும்மா கேட்போம், எப்போ அந்த வயசுல எப்படி பக்குவப்படுவோம்? அப்போ நமக்கு நம்மளை டோட்டலாக ஷைத்தான் இந்த உலகத்தில் மூழ்கடிக்க வச்சு இந்த உலக லாபத்தை தேடுற நோக்கம் காட்டுறான். அதுவும் ஃபெயிலியர் தான், அதுவும் ஃபெயிலியர் தான். ஏன்னாண்டா இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு உலகத்தில் ரசூல் நம்மளோட மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம்? ஒரு நன்மையான காரியத்தை நினைச்சா ஒரு நன்மை நமக்கு கிடைக்கிற மார்க்கம். ரசூல்லா அப்படி சொல்கிறாங்க. ஒரு முஸ்லீம் ஒரு நன்மையை நினைச்சானண்டா அவனுக்கு ஒரு நன்மை எழுதப்படுகிறது. ஒரு நன்மை செஞ்சானண்டா அவனுக்கு 10 நன்மை எழுதப்படுகிறது. அதே நேரம் ஒரு முஸ்லீம் ஒரு நன்மையை ஒரு தீமையை நினைச்சானண்டா அவனுக்கு பாவம் எழுதப்படுறதில்லை. அதே நேரம் அவன் ஒரு தீமையை செஞ்சால் ஒரு பாவம் தான் எழுதப்படுகிறது. ஓமா இல்லையா? இது ரசூலுல்லாஹ் தெளிவாக சொன்ன செய்தி. நன்மைகளை பற்றி சொல்லும்போது ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தராங்க, ஜனாசா ஒன்றை பின்தொடர்ந்தா, ஜனாசா ஒன்றை பின்தொடர்ந்தா ஒரு கீராத்து நன்மை கிடைக்கிது. அந்த ஜனாசாவை அடைக்கிற வரைக்கும் இருந்தால் இன்னொரு கீராத்து நன்மை கிடைக்கிற ரசூலுல்லாஹ் வாக்களிக்காங்க. அப்போ ஒரு கீராத்தண்டா என்ன என்று சஹாபாக்கள் கேட்ட கேள்விக்கு அந்த நேரத்தில் இந்த நாலேஜுக்கு அந்த மக்களுக்கு ரசூலுல்லாஹ் அறிவியல் ரீதியான டெஃபினேஷன் கொடுக்கல. அதுக்காக என்ன கொடுத்தாங்க? இந்த உஹது மலையை பாருங்க, இந்த மலை அளவுக்கு ஒரு உஹது நன்மைன்னு சொன்னாங்க. அப்போ நம்மளோட வாழ்க்கையில் நாம் ஒரு 50 வருஷம் வாழ்ந்திருந்தா, வருஷத்துக்கு ஒரு 10 ஜனாசாவில் கலந்துருந்தா ப்ளஸ் 20 கீராத்து நன்மை. ஒரு வருஷத்துக்கு 20 கீராத்துண்டா 10 வருஷத்துக்கு 200, 30 வருஷத்துக்கு 600 கீராத்து நன்மை நமக்கு கிடைக்கும். 600 மலை. இந்த 600 மலையை கொண்டு வந்து அல்லாஹு தஆலா ஒரு தராசியில் வைக்கிறான், ரெண்டு வைங்க ஒரு சைட்டில் வைக்கிறான். இது எப்படி நிற்கிறேன்னு உங்களுக்கு யோசனை வரும். இவ்வளோ பெரிய மலையை அல்லாஹ் எப்படி இதுக்கு தராசு உருவாக்க போகிறான்? அல்லாஹ்வுக்கு இன்றைக்கு எத்தனை தராசுகள் உருவாகிருக்கு? வகை வகையான தராசு உருவாகிருக்கு. மைக்ரோ தராசு வந்திருக்கு. அதாவது தங்கத்தை நிறுக்கிற தராசு நீங்கள் கண்டிருக்கீங்க, அவ்வளோ சின்ன மில்லி. அதே வைரத்தை நிறுக்கிறத வந்திருக்கு. நம்மட உடம்புக்கு பிளட் ப்ரெஷரை நிறுக்கிற ப்ரெஷர் மீட்டர் வந்திருக்கு. அது ஒரு அளவு தானே ப்ரெஷர் மீட்டர். அதே போல் ஹார்ட் ட்ரபுளை, ஹார்ட் பீட்டிங்கை அளக்கிற மீட்டர் வந்திருக்கு. இன்றைக்கு அளவு வந்துட்டு தராசனை இந்த தராசனை மட்டும் பார்க்கப்படாது, அளவை நிர்வகிக்கிற எல்லாத்துக்கும் வரும். பூமி அதிர்ந்தா அந்த பூமி அதிர்ச்சி எத்தனை ரிஜிஸ்டர்னு சொல்லி அளக்குற ரிஜிஸ்டர் மாடலுக்கு வந்துருக்கு இன்றைக்கு தராசு. அதே போல் இந்த 2G 3G என்று வருது. இந்த காற்று அலைகள், இந்த காற்று அலைகளை நிர்வாகம், கடல் அலைகளை எந்த வேகத்தில் அடிக்குது, எப்படி அடிக்குது, காற்று அடிக்குதுன்றது எல்லாத்தையும் அளக்கிறதுக்கு மெஷினரிஸ் வந்துட்டு இன்றைக்கு உலகத்தில். எவனுமே எதையுமே அளக்கலான்னு சொல்லி சொல்லிடலாத அளவுக்கு எல்லாம் கொண்டு வந்துருக்கான். அப்போ நாளை மறுமையில் இவ்வளோ பெரிய நன்மை தராசை கொண்டு வந்து அல்லாஹ் அடக்கி போட்டு அளந்து பாவத்தின் காரணமாக ஒருத்தன் நரகம் போறண்டா அவன் எவ்வளோ பாவம் செஞ்சிருப்பான் கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஏனண்டா பாவம் நமக்கு என்ன, நினைச்சா ஒரு பாவத்துக்கு எழுதுறதில்ல, செஞ்சாதான் ஒரு பாவம் எழுதுற, நினைச்சா ஒரு நன்மை எழுதுற, செஞ்சா 10 நன்மை எழுதுற. இவ்வளவு நன்மை தராசு. ரமதானில் பள்ளிவாசலுக்குள்ள கிடைக்கிற யாத்திகாஃபுடைய நன்மை, அதே போல் ஒரு லைலத்துல் கத்ருடைய நன்மை, இன்னும் நன்மைப்பட்டோலைய நினைச்சால குமிஞ்சிடும். ஆனால் பாவத்துடைய காரணத்தால் ஒருத்தன் நரகம் போறேன்டா எவ்வளோ பாவம் செஞ்சிருப்பான் அப்போ கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதை எப்படி பார்க்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரியாக நாம் என்ன கவுண்டிங்கில் வாழ்கிறோம்னு தெரியாத ஒரு லைஃப்பை நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு தோல்வியை கொடுக்கும். அதால் நாளைக்கு ஜும்மாவுடைய நாள், ஊரில் இருந்தால் மஸ்ட் கட்டாயம் பாங்கு செல்ல வந்து பள்ளிக்குள்ளே எல்லாரும் வரோம். ஊரில் இல்லாட்டியும் எந்த ஒரு ப்ரோக்ராம் இருந்தாலும் அந்த ப்ரோக்ராமை வெள்ளிக்கிழமை கேன்சல் பண்ணணும். ஏன்னா முந்தியுள்ள வயசில் மனுஷங்கள், அந்த காலத்து மனுஷன் வெள்ளிக்கிழமை பிரயாணம் போக மாட்டாங்க. அந்த நாளில் இந்த 40 பேருக்கு மேலே இருந்தால் தொழுவக்கூடாதுன்ற ஒரு சட்டத்துக்காக எல்லாரும் பிடிச்சி வாசலை போட்டு எண்ணுற உள்ளுக்குள்ளே வாசல்லேருந்து எண்ணி திப்பாங்க. 40க்கு மேலே வந்தால் தான் ஜும்மா தொழுவுறேன். அது ஒரு தப்பான ஒரு செய்தியை வச்சு முடிவு செய்கிறாங்க. அந்த நாளையில் ஊரை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றது ஊருக்கு ஒரு சந்தோஷமான நாள். எல்லாரும் எல்லா ஊர்லேயும் இருந்து சந்தோஷமாக அண்டை திண்டு குடிச்சு உறவுகள் எல்லாம் உறவாடி சந்தோஷமாகி ஒரு கிட்டத்தட்ட ஒரு சின்ன பெருநாள் மாதிரி வெள்ளிக்கிழமை. அதான் வெள்ளிக்கிழமை புத்தாடை அணிஞ்சு மனம் பூசி ரசூலுல்லாஹ் ஒரு பெருநாள் மாதிரி சொல்கிறாங்க நமக்கு. இப்போ நாம் பள்ளியில் நன்மை அளிக்கிற இந்த வேலையும் செய்யப்படாததுக்காகத்தான் அந்த நாளில் மகேஸ்வரன் ரெண்டு ஓதுவாங்க பள்ளியில், கேட்டிருப்பீங்க. அதில் வாய் மூடு என்று நீ உன்னை சகோதரனை பார்த்து சொன்னால் கூட உன்னை நன்மை அழிஞ்சு போயிடும், ஜும்மாவுடைய நன்மை அழிஞ்சு போயிடும் என்று சொல்கிறாங்க. அதுதான் நேரத்தோட வாய் பேசாதேன்னு நேரத்தோட அந்த காலத்தில் முன்னுக்கு மோயினார் ஒரு பயான் பண்ணுவார். இப்போ மோயினார் ஒரு பயான், அதுக்கப்புறம் பள்ளி இமாம் ஒரு பயான், அப்புறம் ஜமாத்தில் வாராக்கள் அவ ஒரு பயான். அது போகிற இப்போ 3 ஹொத்துபா சில பள்ளிகளில் நடக்குது. சுன்னா பள்ளியில் ஒரு ஹொத்துபா தான். அப்போ அல்லாவுடைய நல்லடியார்களே, ஏன் அப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? பேசாதேன்னு சும்மா ஒருத்தன் பேசிட்டு இருக்கிறான், அவன் பேசினா மெல்ல பேசி போட்டு விட்டுருவான். அவனை பார்த்து நீ பேசாதடான்னு சொன்னால் அவன் நீ பேசாதான்னு அவன்.
மரம் அவன் நீ பேசாடான்னுவான். இது 10 கச்ச கச்ச கச்சன்னு பள்ளி நிறைய சத்தமாக போயிடும். அப்போ நபி அவங்க பேசாதவன்னு சொல்லிடாது, சொன்னால் உனக்கும் நன்மை இல்லாமல் போய் அவன் கச்சா காய்ச்சிட்டு போட்டும், அவன்கிட்ட நன்மை தான் இல்லாமல் போகுது, உண்ட நன்மை இல்லாமல் ஆக்கிறாத செய்தியை நபி அவங்க சொல்கிறாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒவ்வொரு போதனைகளையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் அப்படியே நம்மளோட ஒன்றிச்சு நம்மளோட வாழ்வோட நம்மளோட ஊரோட நம்மளோட சமூகத்தோட யோசித்து பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய ஒரு ஸ்காலர், இந்த உலகத்தில் ஆகப்பெரிய ஒரு சிந்தனையாளர். அவங்கள போல ஒரு சிந்தனையாளரை காண முடியாது. இத்தனைக்கு நபி அவங்க பள்ளிக்குள்ளே அதிகமாக இருப்பாங்க, நேரங்காலத்தை கொடுப்பாங்க. நான் கேட்க, நம்மளை போல வேலை இல்லாதாரா நபி? நான் கேட்க, நமக்கு வேலை வேலைன்னு சொல்கிறோம். எங்களுக்கு வேலை பிஸி, டைம் இல்லை, கடை பொண்டாட்டி வீடு வாசல் புள்ள ஸ்கூலுன்னு சொல்லி டைம் இல்லைன்றோம். நபி அவங்க வேலை இல்லாத ஆளா? நான் கேட்க, நபி யார்? இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் ஜனாதிபதி, டோட்டலி அரசியல் பிரச்சனைகளை சந்திக்கிற ஒரு ஜனாதிபதி, வெளிநாட்டு தூதுவர்கள் சந்திக்கிறார், வெளிநாட்டு மக்கள் யுத்தங்கள் பிரச்சனைகள் இஸ்லாமிய வளர்ச்சிக்காக வேண்டிய யுத்தங்களை ஃபேஸ் பண்ணுற ஒரு ஆள். அது மட்டும் இல்லை, 11 பொண்டாட்டி பொம்பளைகளுக்கு மாப்பிள்ளை ரசூலுல்லாஹ். 11 பஞ்சாயத்து மாறுறது, நம்ம ஒரு பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கலாம் இருக்கு நமக்கு. அவள்கிட்ட 11 பொம்பளையை வச்சு ரசூலுல்லாஹி சமாளிச்சிருக்காங்க. சமகாலத்தில் 8 பொண்டாட்டி மாதிரி, 8 பொண்டாட்டினா 8 குடும்பம், 8 குடும்பத்துடைய செலவு சாப்பாடு அது பார்க்கணுமே. சும்மா ஆளா நான் கேட்கேன், அவ்வளோ பிஸியானார். தோழர்கள் சஹாபாக்களுக்குடைய தோழர் பள்ளியில இமாம் 5 நேரம் தொழ வரணும், எங்கேனாலும் தொழுவிச்சாகணும், கொத்துபா செஞ்சாகணும். சஹாபாக்கள் சந்தேகங்களை கேட்பாங்க. பள்ளியில் திண்ணை தோழர்கள் இருக்கிறாங்க, ஊரை விட்டு போட்டு மார்க்கத்துக்காக வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்காக திண்ணை உம்மா அப்பா விரட்டிட்டாக்களை பள்ளியில் வச்சு ரசூலுல்லாஹ் சாப்பாடு கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் ஒரு மல்டிபிள், அதாவது ஒரு பன்முக ஆளுமை கொண்ட ஒரு தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி அவங்க கூட வருஷத்தில் 10 நாள் ஒதுக்கிடுவாங்க. 10 நாள் பள்ளியில் ஏத்திக்காப்புக்கு ஒதுக்கிடுவாங்க. கடைசி 10 நாளும் பள்ளி வாசல் விட்டு எல்லா பொண்டாட்டி மாதிரியும் விட்டு, நீ ஒரு பொண்டாட்டியை விட்டு போட்டு நமக்கு வந்து படுத்துக்கலாமே இருக்கு. 11 பொண்டாட்டியை விட்டு போட்டு சில பள்ளியில் வந்து படுத்துருக்காங்க 10 நாள் ரமலானில் நம்ம டைம் கொடுப்போம். இது வரைக்கும் நாங்கள் கேட்குறோம், எத்தனை பேர் ஏத்திக்காப்பு இருந்திருக்கேன் நம்ம பள்ளி வாசலில்? இத்தனை வயசு வரைக்கும் இருந்தாலும் ஒரு வருஷம் 10 நாள் நமக்கு கொடுக்கலாமே இருக்கேன். தப்லீக் ஜமாத்துக்காரன் கட்டிக்காரன் அவன் கொடுத்துருவான், இப்போ 40 நாளாவது போயிடுவான். அந்த மனசு வரணும், அல்லாட மார்க்கத்துக்காக டைமை கொடுக்க, காசை கொடுக்க, நேரத்தை கொடுக்க, கொடுத்தால் நமக்கு திருப்பி நன்மையாக வருது. ரிசல்ட் நம்மட நன்மைப்பட்டோட நிரம்புறது. அப்போ அல்லாட இந்த விஷயங்களை நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரி பார்த்து, அவங்கள முன்மாதிரியாக பார்த்து நம்ம டைம் கொடுக்கும். என்ன குறைஞ்சிட போகுதுன்னு குறைய போகிறதில்ல.
நாம் நினைக்கிறதுக்கு மாற்றமாக நம்மளோட பரக்கத்து இருக்கு. அல்லாட வீட்டை நாம் குந்தி, ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு பள்ளிவாசலத்தை குந்திருந்து ஒரு ஒக்து தொழுதுட்டு அடுத்த ஒக்து வரைக்கும் இருந்தானண்டா அவன் இருக்கிற நேரம் எல்லாம் பள்ளிக்குள்ளே சும்மா இருக்கிற நேரம் தொழுகையில் இருக்கிற மாதிரின்றாங்க ரசூலுல்லாஹ். நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்மளை சைத்தான் இருக்க விட மாட்டான். வர்றதுக்கு தாமதிப்பான், வந்தால் ஓட வைப்பான் ஜெய்தாண்ட வேலை. ஏன்னா நமக்கு தான் நன்மை பட்டோல நிரம்பிருமே. அதால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வெள்ளிக்கிழமைனால முழுக்க முழுக்க அழகாக பயன்படுத்த பாருங்கள். ஜும்மாவுக்கு நேரத்தோட வர பாருங்க. என்ன வேலை இருந்தாலும் கேன்சல் பண்ணுங்க. அதை விட குறுகிய நேரத்துக்குள்ள அல்லாஹ் தஆலா அதை செஞ்சு தர போதுமானவன் நம்மளோட பிரச்சனைகளை. அதால் அப்படி ஒரு சிந்தனைக்கு நாம் ஆளாகுவோம். அப்படிப்பட்ட செய்யக்கூடிய நன்மைகளை அல்லாஹ் தஆலா சந்தர்ப்பத்தை வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.